அப்படின்னு தான் உட்காந்து. ஏ விழுது விழுது ஓடா விழுந்துட்டு.
எல்லாம் போயிட்டு.
தள்ளி நின்னுங்க எல்லாரும், நவலுங்க முதல்ல தள்ளி நின்னுங்க சொல்லுதுல.
எல்லாம் முடிச்சு. எல்லாம் முடிச்சு. மத்திய மத்திய வச்சு கீழே இல்லை.
தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கண்ணெதிரே உடைந்து விழுந்த வீடு, கலங்கி நிற்கும் நெல்லை உறவுகள்ங்கிற தலைப்பில் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி அப்படின்ட்டு அந்த தென் மாவட்டங்களை போட்டு நொறுக்கிக்கிட்டு இருக்கு மழை அப்படின்னு தான் சொல்லணும். சில தினங்களுக்கு முன்னாடி தான் சென்னையில் நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்பவும் கவலைப்பட்டு நிறைய விடயங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் சீமான் அவர்கள் வந்து களத்தில் இறங்கி ஏழு நாட்களுக்கும் மேலாக வந்து அதன் வேலைகளை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருந்தார். இப்போ உடனே இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கு அப்படின்னு நாம் தமிழர் கட்சி களத்தில் இறங்க வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை அண்ணன் சீமான் அவர்கள் ஏற்கனவே பதிவிட்டுட்டாங்க. அதற்கு முன்பிலிருந்தே உறவுகள் வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதும் கூடுதல் தகவல். ஒவ்வொரு இயற்கை பேரிடரின் போதும் உடனடியாக களத்தில் இறங்கி துயர் துடைப்பு உதவிகளை வழங்கிய தமிழ்நாடு முழுவதும் உள்ள என் உயிருக்கினிய நாம் தமிழர் உறவுகளுக்கு தற்போது கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு நமது தென் மாவட்ட மக்களின் துயர் துடைக்கவும் உடனடியாக களத்தில் இறங்கி பாதுகாப்புடன் தம்மால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும். குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் அதன் அருகாமையில் உள்ள மாவட்டங்களை சார்ந்த எனதருமை தம்பி தங்கைகளால் தங்களால் முடிந்த அளவுக்கு உணவுப் பொருட்கள், உடைகள், மருந்துகள் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை உடனடியாக சேகரித்து கொண்டு முறைப்படுத்தி பாதிக்கப்பட்ட பகுதி மக்களிடம் நேரடியாக வழங்கி இந்த பெரும் துயரிலிருந்து மீண்டு வர அவர்களுக்கு ஆறுதல் கூறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்ட்டு அண்ணன் சீமான் அவர்களே வந்து கூறியிருக்காருங்க. அண்ட் இந்த விஷயத்தை பார்க்கும்போது ரொம்பவும் மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இந்த வீடை இப்போ நீங்கள் முன்னாடி முதல்ல அந்த காணொலியில் பார்த்துருப்பீங்க. அதில் அந்த வீடு விழுதுன்னொடனே அவங்க எவ்வளோ துடிச்சு போய் கத்துறாங்க அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு வீட்டை கட்டினவங்களுக்கு தெரியும் அதனுடைய வலி என்னவா இருக்குன்னு. எத்தனை ஆசைகளோடு அவங்க அதை செஞ்சுருப்பாங்க அப்படிங்கிறத நம்மளால் நினச்சி கூட பார்க்க முடியல. அத்தனையும் வந்து அப்படியே நொறுங்கி பொத்துன்னு கண்ணெதிரில் விழருது அப்படிங்கிற போது என்ன சொல்கிறதுன்னு தெரியல. முடிந்த அளவுக்கு உயிர் சேதம் இல்லாமல் அங்கேருந்து வந்து அதை மக்கள் பார்த்து எடுத்தது அப்படிங்கிறது தான் வந்து ஒரு மிகப்பெரிய விடயமாக பார்க்கப்படுகிறது. அண்டு இதற்கு தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சி உறவுகள் இறங்கி வேலை செய்துக்கிட்டு இருக்காங்க. விரைவில் அரசு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சீக்கிரமாக முன்னெடுத்தாங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம்.